விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கரும்பு நடவை பொறுத்த வரைக்கும் எந்த திசையில வந்து கரும்பு நடவு பண்ணணும் அப்படின்றது விவசாயிகளுக்கு ஒரு குழப்பமாவே இருக்குதுங்க. அதான் என்னன்னா, பழைய பழமொழி முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வருஷ பயிரை பொறுத்த வரைக்கும் கரும்பா இருக்கலாம், எந்த பயிரா இருந்தாலும் கூட கிழக்கு மேற்கா தான் வந்து பட்டம் போடணும், விவசாயம் பண்ணணும், நடவு பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அப்பதான் வந்து சூரிய ஒளியை வந்து அதிகமாக அந்த பயிர் மேல பட்டு அதோட உற்பத்தி திறன் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா கரும்பு பயிரை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த டெக்னாலஜியை வந்து பயன்படுத்தினாலும் கூட சில சமயங்கள்ல வந்து நம்ம வந்து அந்த திசையை வந்து மாத்தி நடவு பண்ற மாதிரி சூழ்நிலை அமையும். கரும்பு வந்து முன்னாடி ரெண்டரை அடி பட்டம் போட்டாங்க, இப்ப அப்படி இல்லைங்க, நாலரை அடிக்கு மேல தான் நம்ம பட்டம் போடுறோம். ஏன்னா இயந்திரங்களை அதிகமா பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக. அப்படின்னும் பொழுது இந்த கிழக்கு மேற்கா நடுறது கட்டாயம் இல்லைங்க. உங்களுடைய வயல், உங்க கரும்பு நடக்கூடிய வயல் வந்து எந்த வாக்குல நீளம் அதிகமா இருக்கோ அந்த வாக்குல வந்து நீங்க பட்டத்தை போட்டு கரும்பு நடவு பண்ணீங்கன்னா இயந்திரங்கள் மூலம் பயன்படுத்துறதும் ஈஸியா இருக்கும். அது மட்டும் இல்லாம கரும்பு அறுவடை பண்றப்ப வந்து எந்த விதமான சேதமும் இல்லாம நம்ம அறுவடை பண்ண முடியும். இப்ப நம்ம நிக்கக்கூடிய வயல்ல பாத்தீங்கன்னா அவர் எப்படி போட்டிருக்காரு அப்படின்னா வடக்கு தெற்கா தான் வந்து பட்டம் போட்டிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா இந்த வயலை பொறுத்த வரைக்கும் கிழமேற்கா வந்து ஒரு நாற்பத்தஞ்சு மீட்டர் தொலைவு இருக்குதுங்க. ஆனா வந்து வடக்கு தெற்கா பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு மீட்டர் வந்து நீளமா இருக்கனால இவர் இந்த வந்து வடக்கு தெற்கா தான் வந்து பட்டம் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் பின்னாடி தெரியுது கரும்பு, அந்த கரும்புமே இவரோட கரும்பு தாங்க. அந்த கரும்பு எப்படி பட்டம் போட்டிருக்காருன்னா வடக்கு தெற்கா தான் வந்து பட்டம் போட்டிருக்காரு. அதே நாள அவர் கண்டினியூட்டியா வந்து மிஷின் வெட்டுறதுக்கு தோதாவும் ஈஸியா வந்து இயந்திரங்கள் பயன்படுத்தி இடையூறு மற்ற வேலையை பார்க்கறதுக்காகவும் அவர் வடக்கு தெற்கா வந்து பட்டம் போட்டிருக்காருங்க. அதான் நீங்க பொதுவா விவசாயம் நீங்க தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய வயல் எந்த வாக்குல நீளம் அதிகமா இருக்கோ அந்த வாக்குல நீங்க கரும்புக்கு பட்ட கரும்பு நடவுக்கு வந்து பட்டத்தை போடுங்க. அப்பதான் வந்து இயந்திரங்களை பயன்படுத்துறது எளிமையா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.